தேன் கூடும் அதில் தெளிதேனும் உங்க வசனத்துக்கிணையாகுமா? உகந்த பலியாய் உயிர் கொடுத்தாலும் உங்க அன்புக்கு ஈடாகுமா? உங்க பேரன்புக்கிணையாகுமா? ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா, ஆயுசு நாட்கள் தான் போதாதையா. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் இதனால் மதுரமாகின்றது. ஜெபம் கேட்கும் இயேசு நீ பதில் பேசும் நேரம் அப்பா மாறாதான் இனிக்கின்றது. வானாந்திரம் செழிக்கின்றது, வறண்ட நிலம் துளிர்க்கின்றது. உம்மாயிரக்கம் நான் வாழ போதுமையா, உயிருள்ள வரையில் உமை பார்க்க ஆசை. அப்பா ஆயுஸ்தான் போதாதையா, அப்பா ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா, அறுபது எழுபது வயதுகள் போதாதையா, ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் இதனால் மதுரமாகின்றது. ஜெபம் கேட்கும் இயேசு நீர் பதில் பேசும் நேரம் அப்பா மாறாதான் இனிக்கின்றது. வனாந்திரம் செழிக்கின்றது, வறண்ட நிலம் துளிர்க்கின்றது. வனாந்திரம் செழிக்கின்றது, வறண்ட நிலம் துளிர்க்கின்றது. உம்மாயிரக்கம் இப்போ நான் வாழ போதுமையா, உயிருள்ள வரையில் உமை பார்க்க ஆசை. அப்பா ஆயுஸ்தான் போதாதையா, ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, அது காற்றிலும் கடலிலும் அசைந்து அசைந்து செல்கின்றது. அதுக்கு மாலுமியின் இயேசுதான், அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான். விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, அது காற்றிலும் கடலிலும் அசைந்து அசைந்து செல்கின்றது. அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான், அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான். விசுவாச காரு ஒன்று செல்கின்றது, அது வேலூரும் திருநெல்வேலிக்கு மாறி மாறி செல்கின்றது. அதுக்கு மாலுமியின் இயேசுதான், அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான். விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, அது காற்றிலும் கடலிலும் அடித்து அடித்து செல்கின்றது. அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான், அதுக்கு மாலுமியின் தெய்வந்தான். விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, அது காற்றிலும் கடலிலும் அசைந்து அசைந்து செல்கின்றது.